கிரகணம் என்பது இந்து மதத்துல மிக முக்கியமான காலமா கருதப்படுது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என ஒரு ஆண்டுக்கு நான்கு அல்லது ஐந்து கிரகணங்கள் நிகழ்றது வழக்கம். கிரகணம் என்பது இயற்கையாக நடக்கிற ஒரு வானியல் மாற்றம் என்றாலும் அது அறிவியல் ரீதியாக மட்டுமில்லாம ஆன்மீக ரீதியாகவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. கிரகண நேரம் பெரும்பாலும் தீய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால்தான் கிரகண நேரத்துல செய்யக்கூடாத விஷயங்கள் என சில கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் விதிக்கப்பட்டிருக்குது. இப்ப கூட அதை பின்பற்றியும் வராங்க. இவற்றை தவிர்க்கிறதால கிரகணங்களால ஏற்படுற பாதிப்புகளை தவிர்க்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை நிலவிக்கிட்டே இருக்கு. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்துல ஏற்படுற பாதிப்புகள்ல இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த ஆண்டோட கடைசி மற்றும் இரண்டாவது சந்திர கிரகணம் எப்ப நிகழப்போகுது தெரியுமா? செப்டம்பர் ஏழாம் தேதியான இன்னைக்கு தான் நிகழ இருக்குது. செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணி தொடக்கம் செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பத்தி ஏழு மணி வரை சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறதா சொல்லப்படுது. இது முழு சந்திர கிரகணமா நிகழ இருக்கிறதால இதை வெறும் கண்ணால பார்க்க முடியும்னு சொல்லப்படுது. வழக்கமாக கிரகண நேரங்கள்ல அனைத்து கோவில்கள்லையும் நடை சாத்தப்பட்டிருக்கும். இந்த சந்திர கிரகணம் இரவு நேரத்திலேயே நடைபெறதாக இருந்தாலும் தமிழகத்துல இருக்கிற பல முக்கிய கோயில்கள்ல செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று பகல் ஒரு மணியிலிருந்தே கோயில் நடை சாத்தப்பட்டு விடும் எண்ணம் மீண்டும் எட்டாம் தேதி அதிகாலை கிரகண சாந்தி பூஜை முடிஞ்ச பின்னாடி வழக்கமான பூஜைகளுக்கு பிறகு பக்தர்கள் அனைவரும் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவாங்கன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக கிரகண நேரத்துல என்ன செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று எல்லாருக்குமே தெரியும். சிலருக்கு தெரியாது. ஆனால் கிரகணங்களால ஏற்படுற தீய சக்திகளோட தாக்கத்தால நம்மை தாக்காமல் இருக்கிறதுக்கான கிரகண காலம் முடிஞ்ச பிறகு சில விஷயங்களை கண்டிப்பா செய்யணும். செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று காலையில எழுந்து நீங்க என்ன செய்யணும்னா குளிச்சிடணும்.
கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை இதெல்லாம் சேர்ந்த கலந்த நீரால குளிக்கணும். பிறகு கல்லுப்பு மஞ்சள் கலந்த நீரால வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யணும். கல்லுப்பு மஞ்சள் கலந்த நீரை வீடு முழுவதும் தெளிச்சு விடணும். வீட்டுல இருக்கிற சாமி படங்களை மஞ்சள் கலந்த நீரால துடைச்சிட்டு வீட்டுல ஏதாவது தீர்த்தம் இருந்தா பூஜை அறையில தெளிச்சு விடலாம். பூஜை அறையையும் வீட்டையும் புனிதமாக்கிய பிறகு வீட்டுல இருக்கிற தெய்வங்களுக்கு நைவேத்தியம் படிச்சு வழிபட வேண்டும். வீட்டுல சுவாமி சிலைகள், வேல் ஏதாவது வச்சிருந்தா பால், சந்தனம், மஞ்சள் நீர், தேன் ஆகியவற்றால அபிஷேகம் செய்ய வேண்டும். சாமிக்கு படைச்ச நைவேத்தியத்தை முதல்ல மற்றவர்களுக்கு கொடுத்த பிறகுதான் அதை நாங்க சாப்பிடணும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. வீட்டுல இருக்கிற வாகனங்களையும் சுத்தமாக தண்ணீரால சுத்தம் செய்து எலுமிச்சை கட்டுறதால கிரகணத்தால ஏற்பட்ட அபரிமிதமான தீய சக்தி கண்ட பாதிப்புல இருந்து மீளலாம் என்று ஒரு நம்பிக்கை நிலவி வருது. அதற்கு பின்னாடி கிரகணத்துக்கு பிறகு தான தர்மங்கள் செய்வதும் மிக விசேஷமான ஒரு காரியமா இருக்கு. அதுலயும் பால், அரிசி, தானியங்கள் போன்றவற்றை தானம் செய்யறது சிறப்புன்னு சொல்லப்படுது. அது இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய்யலாம்னு சொல்லப்படுது. இவ்வாறு சந்திர கிரகணம் முடிஞ்சதும் இந்த அஞ்சு விஷயங்களை மறக்காம செஞ்சிடுங்க. இதனால பல நன்மைகளை பெறக்கூடியதா இருக்கும். இது போன்ற அப்டேட்ஸ் பாக்குறதுக்கு மறக்காம தமிழ் பிளஸோட தொடர்ந்து முடிஞ்சிருங்க.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.